இப்போ இன்றைக்கி பார்க்க போகிற பதிவு வந்து ஆயா சத்துன்னு சொல்லலாம், ஆயா வங்கன்னு சொல்லலாம். ஆயா வந்து லோ டிகிரியில் உருகிறதுக்கும் மேற்படி வந்து மருந்து செந்திரங்கள் ரசவாத முறைக்கு கொண்டு சொல்கிறதுக்கு இது வந்து ஒரு முக்கிய பங்களிக்கும். அதனால் இதுக்கு வந்து நம்ம அயன் சம்மந்தப்பட்டதுக்கு முக்கியமான 3 பாஷாணங்கள் தான் இதை வந்து லோ டிகிரியில் உருக வைக்கிறதும் மேற்கொண்டு சித்தர்கள் நூல்லையும் பல இடத்துல குறிப்பிட்டிருப்பாங்க. இந்த பாஷாணங்கள் வந்து இதை வந்து ஆயத்தம் அடித்து நம்ம ரசவாத முறையிலையும் கொண்டு சொல்கிறது நிறைய நூலில் எக்ஸாம்பிளுக்கு வந்து யுகமுனி வாதகண்டத்துலேயே வந்து இதை பற்றி நிறைய சொல்லியிருக்காரு. இப்போ அதில் என்னென்ன பாஷாணம் என்ன முறைன்னு இப்போ பார்ப்போம். இது இந்த ஆய கலங்கன்னு கூட சில இடத்துல வருது. இப்போ இதுக்கு தேவையான பொருள் வந்து நம்ம ராவணது தேன் இரும்புன்னு சொல்கிறது. இது வந்து லேபாயின் வந்து அந்த அளவுக்கு பலன் தராது. நம்ம ஒரு 20 வருஷம் 30 வருஷத்துக்கு முன்னாடியே நம்ம கடபார கம்பி வருது பார்த்திங்களா, அது போல் கம்பியோ இல்லை ஜன்னலுக்கு வர நம்ம தேன் இரும்பு நயமான இரும்பு அதை எடுத்துக்கணும். இது வந்து நம்ம 50 கிராம்னு பார்த்தீங்கன்னாக்கா ராவி எடுத்துக்கிறது. இதை வந்து என்ன பண்ணான்னாக்கா எலுமிச்சை சாறு கல் உப்பு இதை போட்டு நல்லா அரைக்க சொல்ல வந்து வெள்ளி போல் வந்துடும். அப்படியே நல்லா நம்ம ஒயிட் வெள்ளி ராவணை போட்டு போல் மாறிடும். ஆயத்தில் இருக்க அந்த கல்மிஷம் கருப்பெல்லாம் போயிட்டு சுத்தமாக ஆகிடும். இது வந்து அய சுத்தி முதல் பக்கம். அதுக்கப்புறம் இதில் பார்த்தீங்கன்னா முக்கியமான பாஷாணங்கள் 3 பார்ப்போம். இப்போ சித்தர் நூலில் என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா மெயினானது வந்து கௌரி சொல்கிறாங்க. கௌரி பாஷாணம் வந்து நிறைய இடத்துல யூகமுனி வாதகாண்டத்துலேயே சொல்லியிருப்பார். கௌரி கூட சொல்லுந்து அயன் வந்து நொறுங்கி போயிடும், அயன் மடிஞ்சு நயமாக வர மாதிரி சொல்லியிருப்பார். பல நூலில் குறிப்பிட்டிருக்காங்க. ரெண்டாவது பங்கு பார்த்திங்கன்னா தாளகம். மூணாவது பார்த்திங்கன்னா மனோசிலை அல்லது வந்து நம்ம சங்கு பாஷாணம் எடுத்துக்கணும். இதில் நம்ம எடுத்தது என்னன்னு பார்ப்போம். 50 கிராம் ஆயத்துக்கு வந்து நம்ம முறைப்படி சுத்தி செய்திருக்கோம். அந்த ஆயத்துக்கு 10 கிராம் தாளகம், 10 கிராம் வந்து கௌரி, 10 கிராம் மனோசிலை. இந்த மூணுத்தையும் முதல்ல கல்வத்துட்டு நல்லா அரைச்சிக்கிறோம். நல்லா எலுமிச்சை சாறு விட்டு சொட்டு சொட்டாக அரைத்து நம்ம பட்டாணி சைஸு சின்ன சின்ன மாத்திரை போல் பண்ணிக்கலாம். நம்ம நல்லா தட்டி காய வச்சுக்கணும். வெயிலில் வந்து நல்லா உலர்த்தி எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு கார்பன் மோசை, இது வந்து மண் மோசைக்கு செட் ஆகாது, உருகி போயிடும். அப்போ கார்பன் மோசையில் வந்து நம்ம முன்ன சுத்தி செய்த ஆயத்தை வந்து நம்ம நல்லா சவந்த பக்குவம் வரணும். நல்லா நம்ம கொக்கரி போட்டு உருக்க சொல்ல வந்து பார்த்திங்கனாக்கா அயன் சீக்கிரமாக உருகாது. அப்போ முதல் மாத்திரையை கொடுக்கணும். இது கொடுக்க சொல்ல பார்த்திங்கன்னா புகை கிளம்பும். ஏன்னா இருக்கிறது எல்லாமே பாஷணம். ஒன்று காற்று வாட்டத்துலேயோ தகுந்த பாதுகாப்பு கவசம், முக கவசம் இது போல் வந்து அணிஞ்சிக்கிட்டு ஒவ்வொரு மாத்திரையாக கொடுக்க சொல்ல வந்து அயன் பார்க்க சொல்லவே கொடுக்கும். 3 மாத்திரையிலே வந்து அயன் வந்து மெழுகு போல் உருக ஆரம்பிக்கும். ஏன்னா நம்ம நார்மல் டிகிரி உங்களுக்கு தெரியும், 1400 1500 1000க்கு மேலே தான் வந்து 1300 தான் அயன் உருகும். அப்படி பார்த்தீங்கன்னாக்கா இது வந்து கொடுக்க சொல்லவே வந்து கொஞ்சமாக 800 டிகிரிலேயே மெழுகு பதத்துக்கு வர மாதிரி தெரியும். திரும்ப மாத்திரை கொடுக்க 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 800 பதத்தில் நம்ம ஈயம் உருகுனா எப்படி இருக்கும், இதில் இந்த பாஷாணத்தில் இருக்க எல்லா ஈய சத்தை வந்து ஆயத்தில் ஏறி ஆயம் வந்து அப்படி லோ டிகிரிலேயே உருகி கன்வெர்ட் ஆகிற மாதிரி வந்துடும். நம்ம குறைஞ்சது பார்த்திங்கன்னா ஒரு அரை மணி நேரத்துலேயே இது வந்து முடிஞ்சிடும். ரெண்டாவது இதை எடுத்து நம்ம பரிசோதிக்கு பார்க்கணும், மேக்னெட் வச்சு பார்க்கணும், காந்தத்துக்கு ஒட்டுதா ஒட்டலையான்ட்டு. அப்போ நம்மளுக்கு காந்தத்துக்கு ஒட்டலைன்னா மருந்தை நிப்பாட்டிக்க வேண்டியது தான். திருப்பியும் காந்தம் பிடிக்குதுனாக்கா திருப்பியும் வந்து நம்ம மீதி இருக்கிற மாத்திரைகளை கொடுக்கலாம். இது போல் கொடுக்க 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 சுத்தமாக மேக்னெட் ஒட்டாது. இப்போ இது வந்து அய கலங்கன்னு சொல்லலாம், அய சத்து அயவங்கன்னு சித்தர்கள் சொல்கிறாங்க. இப்போ இதை வந்து நம்ம மேற்கொண்டு மருத்துவத்துக்கும் கொண்டு போகலாம். இதை வந்து நம்ம மூலிகையில் அரைச்சி செந்திரங்கள் பஸ்பமெல்லாம் பண்ண சொல்ல வந்து சாதா ஆயம் சீக்கிரமாக மூலிகையில் மடியாது. அப்போ இந்த ஆயம் வந்து சீக்கிரமாக சுண்ணமாகும், செந்தூரமாகும், காந்தத்துக்கு ஒட்டாது. அதுபோல் ரசவாத குறிப்புலையும் இது வந்து ஒரு உயர்ந்த ஒரு முக்கிய பங்களிக்கிற மாதிரி சித்தர்கள் சொல்கிறாங்க. ஆயசெம்பு வர பாகத்துலேயும் சரி, நம்ம ஆயக்கலங்கு, ஆயா நாகக்கட்டு, இது போல் எல்லாத்துக்குமே இது வந்து பெரு பங்கு வகிக்குதுன்னு சித்தர் நூலில் நிறைய இடத்துல குறிப்பிட்டிருக்காங்க. இதை வந்து நம்ம பல வருடமாக செய்துட்டு வந்திருக்கோம். மேக்னெட் வந்து 100% ஒட்டாது. ஆயம் வந்து இதில் வந்து வெட்டத்தன்மை இருக்குது. அதை நம்ம நயமாக்குற வீடியோ வந்து ஏற்கனவே முன்னாடியும் போட்டிருக்கோம். ஆயத்தை எப்படி நயமாக்குறது, மற்ற உலோகங்கள் வெட்டையாக இருந்தால், இல்லை பின்னாடி இதுக்கு உண்டான செயல்முறை விளக்கமும் வீடியோவும் போடுறோம். இந்த ஆயத்தை வந்து நம்ம அடித்தா தூள் தூளாக நொறுங்கும். அதனால் அது வந்து அவங்கவுங்க அனுபவத்தில் திராவணங்கிட்ட அரைச்சி மருந்து கொண்டு போகலாம். மேற்கொண்டு செந்துரங்கள் இது அவங்க சமயோதமாக செய்யலாம். இது வந்து நம்ம பல வருடமாக செய்து வந்த அனுபவ முறை. இந்த ஆயம் வந்து இது ஆய சத்துன்னு கூட எடுத்து வச்சுக்கலாம். இந்த சத்தை வந்து நம்ம கலங்கு முறையிலையோ நோய்கள் தீர்க்கிறது வந்து சாதா ஆயத்தை காட்டிலாம் வந்து பன்மடங்கு நல்லா வேலை செய்யும். இப்போ அயன் 1% வேலை செய்யுது, இது சத்து தான். அதில் இருக்க கசடெல்லாம் நீங்கி பாஷாணத்தில் இருக்க ஈய சத்தும் ஏறிடுது. அப்போ இது வந்து மேக்னெட்டுக்கும் ஒட்டாது. இதை நம்ம அரைச்சி வெடிப்பு திராவகம் விட்டு அரைச்சி புடம் போட்டு எடுக்க சொல்ல வந்து அற்புதமான செந்தூரமும் மாறும். இப்போ நம்ம சாதாரண மருந்து காட்டிலாம் வந்து இது எல்லா நோய்க்குமே சீக்கிரமாக வேலை செய்யும். ஆயா சம்மந்தப்பட்ட மருந்து எதை கொடுக்குறோமோ இது நோய் கொடுக்க சொல்ல வந்து நல்லா வேலை செய்யும். இது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயந்தான். வைத்தியர்கள் வந்து செய்து பலன் பெறுங்க. இது வந்து ரொம்ப எளிமையான பாகம், ஒரே நாளில் செய்யலாம். நம்ம அயம் இதுலன்னா ராவர் தான் கொஞ்சம் வேலை, லேப் ஆயம் வந்து அந்தளவுக்கு வேலை செய்யலை. அப்போது நீங்கள் முதலே வந்து ஆயத்தை ராவி எடுத்துட்டாக்கா இது வந்து ஒரு நாளில் செய்து முடிக்கலாம். நன்றி, வணக்கம். சென்னையிலிருந்து Baskaran.